ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? துளசி துளசி ரொம்ப புனிதமானது, திருமாலுக்கு ரொம்ப ரொம்ப உகந்ததும் கூட. நம்மளுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனையா உடனே நம்ம வீட்டாள என்ன சொல்லுவாங்க, துளசி குடி, துளசியை பிச்சு சாப்பிடு அப்படிலாம் சொல்லுவாங்க. துளசி பார்த்திங்கன்னா ஒரு விஷ முறிவு தன்மை கொண்ட ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். நமக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு பார்த்துக்கோங்களேன், உடனே நம்ம கோயிலுக்கு போனோம்னா அந்த துளசி தீர்த்தத்தை குடித்தாவே நமக்குள்ளே ஒரு புது உற்சாகம் வர்றது கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். துளசியை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். துளசி தேவதை பார்த்திங்கன்னா ஒரு அரக்கனை தான் கல்யாணம் பண்ணியிருந்தாங்க. இப்படி அவங்களோட வரலாறு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். துளசி ரொம்ப புனிதமானது, இப்படி எல்லாமே எக்ஸ்ட்ரா சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் துளசியை பார்த்திங்கன்னா விநாயகருக்கு வைக்க மாட்டாங்க. அது ஏன்? நம்மளோட முழு முதற் கடவுள் கணேசன். கணேசனுக்கும் துளசிக்கு அப்படி என்னதான் பிரச்சனை? எனக்கு இந்த கதையில் சத்தியமாக தெரியாதுங்க. ஒரு தடவை பார்த்திங்கன்னா எங்கள் ஆஃபீஸில் அந்த நவராத்திரி ஃபங்க்ஷன் கொண்டாடுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா எங்களை தான் வந்து சாமிக்கு எல்லாம் அலங்காரம் பண்ண சொல்லியிருந்தார் ஐயர். நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே எல்லா பூவெல்லாம் எல்லா ஃபோட்டோவுக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். விநாயகருக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து துளசி மாலையை தான் போட்டிருந்தோம். அப்போ தான் ஐயர் வந்து சொன்னாங்க, விநாயகருக்கு துளசி மாலை சூட்டக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஏன்னு கேட்டதா இந்த கதையை சொன்னாங்க. அதை நான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்கிறேன். துளசி பூஜையால் நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. வீட்டில் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். அதே மாதிரி துளசி செடியில் பக்கத்தில் உட்காந்து தினமும் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது மன அமைதி கூட கண்டிப்பாக அது நிறைவேறுன்னு சொல்கிறாங்க. துளசி இலை உடல்நலத்துக்கும் சரி மனநலத்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப உதவி செய்யுது. இது ஒரு மிகவும் புகழ்பெற்ற ஆயுர்வேத மூலிகையாகும். இவ்வளோ அற்புதங்கள் நிறைந்த இந்த துளசி இலைகளை விநாயகருக்கு ஏன் சூட்ட மாட்டேங்கிறாங்க? அப்படி என்னதான் பிரச்சனை இந்த விநாயகருக்கும் துளசி தேவிக்கும்? வாங்க பார்க்கலாம். துளசி தேவி மரணத்தின் கடவுளான யம தர்மராஜாவோட மகள்னு சொல்லுவாங்க. இவங்க தீவிர விஷ்ணு பக்தியாக இருந்திருக்காங்க. தினமும் கங்கை நதிக்கரையில் போய் நீராடிட்டு அங்கே இருக்கிற விஷ்ணு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. அப்படி தினமும் வந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கங்கையோட மறுக்கரையில் ஒருத்தர் தியானத்தில் மூழ்கி இருந்தார். அவரை பார்த்த உடனே துளசி தேவிக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே காதலில் விழுந்துட்டாங்க. அந்த தியானத்தில் இருந்தவர் வேற யாரும் இல்லைங்க, நம்மளோட விநாயகர் தான். தியானத்தின் போது அவர் எழுப்பிய ஒலி அவரோட வசீகரத்தை மேலும் அதிகரிச்சுதான். இதனால் அவர்கிட்ட போய் தன்னோட காதலை கண்டிப்பாக சொல்லியே ஆகணும்னு நினச்சாங்க துளசி தேவி.
விநாயகர்கிட்ட போயிட்டு தன்னை மணந்துக்கும்படியும் சொல்லியிருக்காங்க துளசி தேவி. இதனை சற்றும் எதிர்பார்க்காத பிள்ளையார் அமைதியாக துளசியோட காதலை நிராகரிச்சிருக்காரு. அவர் அதற்கான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. என்ன தெரியுமா காரணம்? தன் தந்தை சிவபெருமானுக்கு எப்படி பார்வதி தேவி சிறந்த துணையாக இருக்காரோ அதே மாதிரிதான் தனக்கும் தன் அன்னை போல ஒரு பொருத்தமான பெண்ணையே நான் திருமணம் செய்யணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஷயம் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. சின்ன வயசுல நம்ம ஏன் விநாயகர் கல்யாணம் பண்ணலன்னு சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம வீட்டு பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, விநாயகர் வந்து அவங்க அம்மா பார்வதி தேவி மாதிரியே பொண்ணு கேட்டுட்டு தேடிட்டு இருக்காங்க, அதனால தான் இன்னைய வரைக்கும் கல்யாணம் பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு 2 மனைவிகள் இருக்கான்னு சொல்லுவாங்க. இது வந்து எது உண்மைன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. கதைக்கு போகலாம். அப்போ வந்து விநாயகரோட பதில் வந்து துளசி தேவியோட கோபத்தை ரொம்ப அதிகரிச்சிச்சாமா. அதனால் அவங்க வந்து தன்னை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சிருக்காங்க. உடனே என்ன மதிக்காத இந்த பிள்ளையாருக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சாபமிட தொடங்கிட்டாங்க. காதலை மதிக்காத உனக்கு வருங்காலத்தில் உன் எண்ணங்களுக்கு எதிராகவே திருமணம் நடக்க வேண்டும் என்பது எனது சாபம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி தேவி சாபம் கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் பொறுமையா இருந்த விநாயகர் துளசி தேவியோட இந்த சாபத்தை கேட்டு ரொம்ப கோபம் வந்துருச்சு அவருக்கு. உடனே அவர் என்ன சொன்னார்னா, நீ வருங்காலத்துல ஒரு அரக்கனை தான் திருமணம் செய்வ, இதுவே என்னோட சாபம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. விநாயகர் பெருமான் அளித்த சாபத்தின் விபரீதத்தை உணர்ந்த துளசி தேவி தன்னை மன்னிக்கும்படி மன்றாடி கேட்டுட்டாங்க. துளசி தேவி கண்ணீர் விட்டு கெஞ்சுவதை பார்த்த விநாயகர் மனமிறங்கினாரு. விநாயக பெருமாள் அவர் அளித்த சாபத்தையே அப்படியே ஆசீர்வாதமாக மாற்றினார். எப்படி தெரியுங்களா? விஷ்ணுவோட அருளால துளசி புனிதமான துளசி செடியாக மறுபிறப்பு எடுக்கப்படும். அதே மாதிரி விஷ்ணுவை உன்னை கொண்டே பூஜிப்பார்கள்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நீ எங்கிட்டிருந்து எப்பவுமே விலகிதான் இருக்கணும், என்னை உன்னை கொண்டு பூஜிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே கைஸ், எனக்கு வந்து காளி தேவிக்கு துளசி இலைகளை வந்து வைக்க மாட்டாங்கன்னு தெரியும். ஏன்னா காளி தேவி ரொம்ப ஆக்ரோஷமானவங்க, துளசி வந்து ரொம்ப சாந்தமானவங்க. அதனால் அவங்களுக்கு வைக்க மாட்டாங்கங்கிற விஷயம் தெரியும். ஆனால் விநாயகருக்கு வைக்க மாட்டாங்கங்கிற விஷயம் எனக்கு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. நாங்கள் எப்போவுமே விநாயகருக்கு வச்சு தான் வழிபட்டுட்டு இருந்தோம். அவர் சொன்னதுலேருந்து நான் இந்த விஷயத்தை வந்து இந்த கதையை கேட்டதுலேருந்து நான் விஷயத்த நான் வந்து சரி பண்ணிட்டேன். சிலர் வந்து இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, துளசி வந்து ரொம்ப புனிதமானது தான், அப்படிலாம் கிடையாது, அவங்க எந்த சாபமும் வாங்கலன்னு சொல்லிட்டு இன்னியும் சிலர் வந்து விநாயகர் பெருமானுக்கு வந்து துளசி மாலை சூட்டுறாங்க, துளசியை வைக்கிறாங்க. எது தவறு எது சரின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஆனால் இந்த கதை வந்து அவர் சொல்லும்போது எனக்கு உண்மையாக இதெல்லாம் நடந்திருக்கும், கண்டிப்பாக இதெல்லாம் நடந்திருக்கும், அதனால தான் இந்த துளசியை வந்துட்டு இவ்வளோ புனிதமான ஒரு இலைகளை எப்படி வந்து விநாயகர் வந்து முழு முதற் கடவுள், நமக்கு எல்லாமே கொடுக்குற அவர் தான். அப்போ அவருக்கே வேண்டான்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு அந்த புராண கதைகளில் நடந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நான் வைக்கிறது இல்லை. நீங்கள் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.